நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். குழப்பம் எவ்வளவுதான் இருந்தாலும் நம்மால் எதையும் சாதிக்க முடியும் என்று எண்ணம் கொண்ட kumbarasi அன்பர்களே, நண்பர்களே, எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் எதிர்கொள்ள காத்திருக்கும் நாம் எதிர்வரக்கூடிய ஆடி மாதம், குரோதி வருடம் ஆடி மாதம் 16/7/2024 விசாக நட்சத்திரம் குரு தசையில் தசமி திதையில் பிறக்கக்கூடியது நமக்கு எப்படி இருக்கும்? ஆடி மாதம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய கும்பத்தில் சனி, 2இல் ராகு, 4இல் செவ்வாய் குரு, 6இல் சூரியன் புதன் சுக்கிரன், 8இல் கேது, 9இல் சந்திரன் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். ஆடி பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். இந்த வரக்கூடிய ஆடி பண்டிகை, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம் இப்படி விசேஷங்கள் அதிகமாக வரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. இனி வரக்கூடிய மாதங்கள் அனைத்தும் நமக்கு விசேஷங்களை தரக்கூடிய மாதங்களாக அமைந்திருக்கிறது. அதனால் இது ஒரு கட்டியம் கூறக்கூடிய மாதமாக இருக்கிறது. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு நாம் சித்தமாக இருக்கிறோம் என்பதற்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் குருவும் நம்மை வழிநடத்துவது மெயினாக நம்முடைய வீடு மாற்றம், நிலம், வீடு, மனை, வாகனம் வாங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அந்த வீட்டிற்கு சொந்தக்காரர்கள் நம்முடைய தெய்வத்தை வணங்கி குருவையும் செவ்வாயையும் வணங்கி வருது. அதுவும் செவ்வாய்க்கிழமைகளில் நாம் சென்று நவகிரகத்தை வணங்கி வருதல், ஈவினிங் 7 to 8 வணங்கி வருதல் இந்த மாதம் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமையில் ஈவினிங் 7 to 8 நவகிரகத்தை வணங்கி வாருங்கள். முருகனை தனியாக இருக்கக்கூடிய முருகனை, வள்ளி தெய்வானை இல்லாமல் தனி முருகனை வணங்கி வருதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. அதே போன்று ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர் இருக்கக்கூடியது, குருவோடு சேர்ந்தவர் ஆஞ்சநேயர் இருக்கக்கூடியதனால் இந்த மாதம் நமக்கு அவரை ராமலட்சுமண சீதை ஆஞ்சநேயரை வணங்கி வருதல் வியாழக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 வணங்கி வருதல் நமக்கு நல்லதொரு மேன்மையும் லாபத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சரி, 2இல் ராகு. அதனால் எப்பயும் இந்த வருஷம் பூராவே கொஞ்சம் பார்த்து பேசுறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஏழாம் வீட்டை சனியனுடைய பார்வை இருக்குது, 2ஆம் வீட்டில் ராகு உட்கார்ந்துருக்கார், 8இல் கேது இருக்கார். அதனால் எந்த ஒரு செயலை செய்வதற்கும் முயற்சியை எடுப்பதற்கும் முன்னாடி ஒரு தரத்துக்கு 2 தரம் சிந்தித்து செயல்படுவது நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஒரு ப்ரமோஷன் வரணும் அப்படின்னாலும் ஒரு இங்கேருந்து நமக்கு பிரிவு தேவையாக இருக்குது.
வீட்டிலிருந்து பிரிவு, அது படிப்பதற்காக வெளிநாடு செல்லலாம், அல்லது ப்ரொமோஷனுக்காக வெளியூர் செல்லலாம், அல்லது இன்க்ரிமெண்ட்டுக்காக, மற்ற பிஸ்னஸுக்காக, மற்ற விஷயங்களுக்காக நாம் நம்முடைய வீட்டை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. நாம் எடுக்கக்கூடிய முயற்சி அதுக்கு நன்மையாகவும் அமைந்திருக்கும். அதனால் சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்கள் முயற்சி எடுத்து அந்த பிரிவை நாம் ஏற்றுக்கொள்வோம். நிச்சயமாக அது நமக்கு பண வரவை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சந்திரனுடைய வீட்டில் சூரியனும் புதனும் சுக்கிரனும் அமைந்திருக்கிறார்கள். 6ஆம் வீட்டில் இருந்து நம்முடைய 12ஆம் வீட்டை பார்க்கிறார்கள். எந்த விதமான செலவுகள் நமக்கு வரக்கூடிய பல செலவுகளை நல்ல செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது எப்படி சார் நல்ல செலவு? எப்போ நமக்கு உடல் உபாதை இருக்குது, தலைவலி இருக்குது, மருந்து போட்டுக்கணுன்னா அதற்கு முன்னாடி நாம் வீட்டுக்கு ஒரு பிளான் பண்ணிக்கிறது, ஒரு புதுசாக சோஃபா செட்டு மாற்றுறது, நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொள்ளுதல், வீட்டுக்கு ஒரு ஏசி ரிப்பேர் பண்ணி வைக்கிறது, அதெல்லாம் செலவுகள் தான். அல்லது வீடு மாறுவதற்கான அட்வான்ஸ் கொடுக்கறது, அல்லது வீட்டையே மாற்றுவது, இப்படி சின்ன சின்ன செலவுகள் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடும். இது தவிர சின்ன சின்ன தான தர்மங்கள் செய்வது, நம்முடைய நட்சத்திரம் வருவதன்றுக்கு, அதாவது kumbarasi அப்படின்னா அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், நமக்கு நட்சத்திரம் வர அன்னைக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு 2-3 பேருக்கு பசியோடு இருப்பவர்களுக்கு சாதம் வாங்கி தர்றது, அல்லது அவர்களுக்கு ஒரு சிறு உதவியை செய்து நம்முடைய நண்பனுக்கோ அல்லது ரிலேட்டிவ்ஸுக்கோ யாருக்காவது உதவி என்று கேட்டு வந்தால் அந்த உதவியை தவறாமல் செய்வது, இதெல்லாம் நமக்கு பணச்செலவு என்றாலும் நமக்கு தர்மத்தின் வாழ்வு நம்மை காக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். இந்த செலவுகள் நம்மை காக்கும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட், நமக்கு வரக்கூடிய வருமானத்தில் கஷ்டப்பட்டு சேமித்து வைக்கிறது, ஒரு 20% 30% சேமித்து வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்படி kumbarasiக்காரர்கள் செய்து வந்தோமையானால் நிச்சயமாக ஒரு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். எலக்ட்ரிக் பிஸ்னஸ், ஒயர் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ் அனைத்துமே இந்த மாதம் நல்லதொரு மேன்மையை தரக்கூடிய மாதமாக kumbarasiக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அதே மாதிரி ஒரு நிலம் நீர் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய துறைகள் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல முயற்சிகளாக அமைந்திருக்கும். ஆன்மீக துறையிலும் அரசியல்வாதிகளுக்கும் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. இவையெல்லாம் செய்வதற்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நாம் எடுக்கக்கூடிய நல்ல சிந்தனைகள், நாம் எடுக்கக்கூடிய செயல்கள், இவை அனைத்தும் நமக்கு சாதகமாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.